In the world of insurance, tailoring your coverage to your lifestyle and your employment status is crucial. Whether you are a salaried or self-employed, the dynamics of life insurance differs. The key lies in understanding these nuances. When was the last time you reviewed your insurance portfolio? And how do different stages of life impact the composition of the ideal portfolio mix? As life progresses through various stages, so should your insurance portfolio. Join us in exploring the ideal insurance mix for every chapter of your life, safeguarding your future with precision and foresight.
Boring Stocks போர்ட்ஃபோலியோவில் நம்ம கற்ற பாடங்கள். ஒரு போர்ட்ஃபோலியோவை போன வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி உருவாக்கணும். வெறும் 10 ஸ்டாக் தான் அதில் இன்க்ளூட் பண்ணோம். ஆரம்ப நாள்லேருந்து எல்லா ஸ்டாக்கும் ஒரே வேல்யூ தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணோம். ஸோ 1 lakh invest பண்ணுறோன்னா ஒரு ஒரு ஸ்டாக்லேயே 10,000 ரூபா போடுறதுங்கிறது தான் நம்மளுடைய பிளான். அந்த பிளான் படி ஜனவரி 1ஆம் தேதி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா வருஷம் பூரா என்ன ஆகும் அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் நம்முடைய நோக்கம். இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு என்ன தெரிஞ்சுது? ஃபஸ்ட்டு 10 ஸ்டாக் போர்ட்ஃபோலியோங்கிறது ஒரு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டாக்குக்கும் நம்ம 10% அலோகேஷன் கொடுக்குறோம் ஆரம்ப கட்டத்திலேயே. பொதுவாக சொல்கிறேன், 10% அலோகேஷனை ஒரு போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஸ்டாக்கை கொடுக்குறோன்னா அது ஹை கன்விக்ஷனாக தான் இருக்கணும். அங்கே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஸோ ஒரு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ, அதுவும் வெறும் 10 ஸ்டாக்குன்றது லார்ஜ் கேப்பாக இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை கன்விக்ஷன் போர்ட்ஃபோலியோவாகத்தான் இருக்க முடியும். 2023 பிகினிங்கில் இந்த மாதிரி ஹை கன்விக்ஷன் போர்ட்ஃபோலியோவை உருவாக்குறதுக்கு அன்றைய மார்க்கெட் கை கொடுத்தது, அன்றைய நிறுவன மதிப்பு உதவியது, அன்றைய மார்க்கெட்ல இருந்த மற்றவங்களுடைய ஒரு பயஸும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சொல்லணும். ஏன்னா ஜனவரி 1ஆம் தேதி இருந்த சூழ்நிலை என்னன்னா, பிஎஸ்யூ பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு பயஸ். அதனால என்னாச்சு, எல்லா பிஎஸ்யூ ஸ்டாக்கும் சீப்பாக கிடைச்சிது. ஸோ அதில் நம்ம சில ஸ்டாக் எடுத்து இந்த போர்ட்ஃபோலியோவில் ஈஸியாக போட்டுக்கிட்டோம். அடுத்தது பேங்கிங்கில் வேல்யூவேஷன் நமக்கு கம்மியாக தெரிஞ்சுது. ஆனால் இந்த ஆண்டு சுத்தமாக பர்ஃபார்ம் பண்ணாத செக்டர் நமக்கு இந்த போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பார்த்தாக்கா அது பேங்கிங் தான். பாருங்க, எந்த ஸ்டாக் ஒரு போர்ட்ஃபோலியோவில் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த ஸ்டாக்ல தான் நமக்கு ரொம்ப சராசரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு வருஷத்தில் கிடைக்குது.
ஸோ கன்விக்ஷன் இருந்தால் கூட சில ஆண்டுகளில் நம்ம எதிர்பார்ப்புகள் பொய்த்துவிடும் என்பது இந்த போர்ட்ஃபோலியோவில் நமக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த பாடம். ஸோ ரெண்டு லெசன்ஸ். ஒன்று, Boring Stocks ஒரு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ. ரெண்டாவது, கன்விக்ஷன் ஒரே ஆண்டில் கை கூடணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது ரெண்டு தான். மூணாவது, போன வருஷத்தோட ஃபேவரட் இந்த வருஷம் ரொம்ப நல்லா பண்ணணும்னு எந்த அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் மூணாவது பாயிண்ட்டு. போன வருஷத்தோட ஃபேவரட், எல்லாரோட ஃபேவரட்டும் பார்த்தாக்கா அது ஐடிசி. செகண்ட் ஃபேவரட்னு சொன்னாக்கா அது டாடா ஸ்டீல். இந்த ரெண்டு ஸ்டாக்கே நம்ம இந்த போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வந்தோம். எதுக்காக கொண்டு வந்தோம்னாக்கா, இந்த ஒரு ஆண்டின் ஃபேவரட் அடுத்த ஆண்டு எப்படி பண்ணுது, அதுதான் பெஸ்ட் பர்ஃபார்மரா அப்படின்றத பார்க்கறதுக்காக கொண்டு வந்தோம். உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ மோசமாக இந்த ரெண்டு ஸ்டாக்கும் பண்ணலை அப்படின்னு தான் நம்ம ஒத்துக்கணும். ஐடிசியினுடைய பர்ஃபார்மன்ஸ் ரீசனபிள், டாடா ஸ்டீலுடைய பர்ஃபார்மன்ஸும் என்ன பொறுத்த வரைக்கும் ரீசனபிள் தான். பட் அடுத்த ஆண்டு இந்த ஸ்டாக்ஸ் இந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கணுமான்ற ஒரு கேள்வியை நிச்சயமாக இந்த ஆண்டின் இறுதியில் ரெண்டு ஸ்டாக்குமே உருவாக்கி இருக்கின்றன. அந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வியை நம்ம புதுசாக ஒரு போர்ட்ஃபோலியோவை ஜனவரி 1ஆம் தேதி கொடுக்கும்போது பார்ப்போம். அது வரைக்கும் அந்த கேள்வி கேள்வியாகவே இருக்கட்டும். அடுத்த கட்டம், கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோவில் அதுவும் எல்லா ஸ்டாக்கையும் ஈக்குவலாக கான்சன்ட்ரேட் பண்ணும்போது, எல்லாமே 10% போடும்போது ரிட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்வி, எங்கேருந்து ரிட்டர்ன் வரும் அப்படின்ற கேள்வி. எதிர்பார்த்த ஸ்டாக்ல ரிட்டர்ன் வரலனா கூட லோவர் வேல்யூவேஷன்லேருந்து ஃபேர் வேல்யூவேஷனுக்கு ஒரு ஸ்டாக் மூவ் ஆச்சுனாலே அதுலேயே நம்ம போர்ட்ஃபோலியோவில் எடுக்க வேண்டிய முக்காவாசி ரிட்டர்ன் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வேல்யூ இன்வெஸ்டிங்கினுடைய ஃபிலாசபி. இந்த ஃபிலாசபியை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த போர்ட்ஃபோலியோவில் 3 பிஎஸ்யூஸ் வச்சுருந்தோம். அதில் 2 பிஎஸ்யூ நமக்கு போர்ட்ஃபோலியோவில் கிடைக்க வேண்டிய ரிட்டர்னை எடுத்து கொடுத்துருச்சு. ஒன்று கோல் இண்டியா, இன்னொன்று HAL. So value investing என்றைக்குமே சரியான மதிப்பில் ஒரு நிறுவனத்தை வாங்கி போதிய நேரத்துக்கு அதை ஓன் பண்ணால் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு ஸ்டாக்கும் மிகச்சிறந்த உதாரணங்கள். ஸோ சரியான வேல்யூவில் வாங்கினோம், அந்த ஸ்டாக் பர்ஃபார்மன்ஸ் எடுத்து கொடுத்துருச்சு. இந்த ரெண்டு வேல்யூ ஸ்டாக்கை வச்சே நம்ம மொத்த போர்ட்ஃபோலியோ ரிட்டர்னையும் எடுக்க முடியுன்றதுக்கு இந்த ஆண்டு ஒரு மிகச்சிறந்த சான்று. அடுத்தது, போர்ட்ஃபோலியோவில் மாற்றங்களே செய்யாமல் ஒரு வருஷம் ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சுக்க முடியும், அதுலேயும் நல்ல ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறது நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. ஓரளவுக்கு அந்த நோக்கம் நிறைவேறி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ரிட்டர்ன் எவ்வளோங்கிறத நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க.
ஜான்வரி 1 அன்னைக்கு நம்ம இந்த போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணும்போது ஆக்சுவல் ரிட்டர்னை சொல்லுவோம். ஏன்னா இன்னும் ட்ரேடிங் ஒரு நாள் இருக்குது பாக்கி. ஸோ அந்த நாள் முடிஞ்ச உடனே ரிட்டர்ன் நம்ம கொலெக்ட் பண்ணி அந்த வீடியோவில், புது வீடியோவில் ரிட்டர்னை நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். பட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ரிட்டர்ன் எப்படி இருக்குன்னு. நல்ல ரிட்டர்னை மாற்றங்களே செய்யாமல் சம்பாதிக்க முடியுங்கிறதுக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ ஒரு நல்ல உதாரணம். ஸோ ஒரு இயருக்கு சேஞ்சே பண்ணாமல் உங்களை எத்தனை பேர் போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தீங்க? 23ல ஒரே போர்ட்ஃபோலியோவை எந்த மாற்றமும் செய்யாமல் எத்தனை பேர் வச்சுருந்தீங்க? அப்படி வச்சிருந்தவங்க கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸை நிச்சயமாக போடணும். அது மற்றவங்களுக்கு உதவும். எந்த ஷேரும் நீங்கள் விற்றுருக்கக்கூடாது, புதுசாக எந்த ஷேரும் வாங்கியிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்ததா அப்படின்னு நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா எந்தெந்த ஷேர்ஸை நீங்கள் ஆட் பண்ணீங்க, எந்தெந்த ஷேர்ஸை நீங்கள் டிலீட் பண்ணீங்க, அதையும் நீங்கள் பண்ணியிருந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். மற்றவங்க உங்களை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் இன்னைக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. Please comment freely and actively in the comment section. But இந்த போர்ட்ஃபோலியோ பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் செய்யாமல் ஒரு முழு சோம்பேறியாக போரிங் ஸ்டாக்ஸோட ஹை கான்சன்ட்ரேஷனோட பயணிக்க முடியும் என்பதுதான் ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் இந்த ஆண்டுல. சரி, ஒவ்வொரு ஆண்டும் இதையே பண்ண முடியுமா? அடுத்த கேள்வி. அதை நம்ம அனுபவிச்சு தான் பார்க்கணும். சில ஆண்டுகளில் சிரமங்கள் இருக்கும்ன்றதை உறுதியாக நான் நம்புறேன். ஸோ அடுத்த ஆண்டும் இதே போர்ட்ஃபோலியோ கண்டினியூ பண்ண போறோமாங்கிறத நான் சஸ்பென்ஸில் வைக்கிறேன். ஜனவரி 1ஆம் தேதி நம்ம புது போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பட் அடுத்த வருஷம் இந்த வருஷம் மாதிரியே இருக்குமானா நிச்சயமா வேறுபடும்ன்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்போ சில விஷயங்களை நம்ம யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் இந்த போர்ட்ஃபோலியோ பொறுத்த வரைக்கும். அந்த யோசனைகள் ரொம்ப நிதானமாக நடத்தப்பட்டு அதிலிருந்து முடிவுகள் எடுக்கப்பட்டு அந்த முடிவுகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட வேண்டும். அதுக்கான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். மார்க்கெட்டில் கான்சன்ட்ரேஷன் நல்ல ரிட்டர்னையும் கொடுக்கும், சில நேரங்களில் கான்சன்ட்ரேஷன் நமக்கு நஷ்டத்தையும் கொடுக்கும். இந்த வருஷம் கான்சன்ட்ரேஷன் நமக்கு நல்ல ரிட்டர்னை கொடுத்தது. அப்போ அடுத்த வருஷம் இதே மாதிரி நல்ல ரிட்டர்ன் கிடைக்காது, ஒரு ரிஸ்க் இருக்குன்னாக்கா இந்த கான்சன்ட்ரேஷனை நம்ம எப்படி அமைக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான சவால். கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஆனால் என்ன மாதிரி ஸ்டாக்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச். ஏன்னா அடுத்த வருஷம் மார்க்கெட்டே ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்றதா என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் மைண்டில் இருக்கும்போது புது போர்ட்ஃபோலியோவில் கான்சன்ட்ரேஷன் இருக்கும், ஆனால் எந்த மாதிரியான ஸ்டாக் அப்படிங்கிறதுல இன்னும் நிறைய கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய இப்போதைய எண்ணம். Do you agree?
உங்கள் தாட்ஸ் என்ன? கான்சன்ட்ரேஷன் இருந்தும் என்ன மாதிரியான செக்டர்ஸை வாங்கலாம், அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக போடலாம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் இயரில் சிம்பிளான ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சு டீசெண்டான ரிட்டர்ன் எடுத்துட்டு கவலையே இல்லாமல் நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஆனால் அடுத்த வருஷம் ஒரு புதிய ஆண்டு, ஒரு புதிய துவக்கம், புதிய சந்தை சூழல், ஜெனரல் எலெக்ஷன் இயர், அரசியல் சார்ந்த பல மாற்றங்கள் இருக்கும், உலக பொருளாதாரம் சார்ந்த பல சவால்கள் இருக்கும், வட்டி விகிதங்கள் எப்படி மூவ் ஆக போகுதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு பயமாக இருக்கு. எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடலாம் அப்படின்னு நம்மளை அச்சுறுத்த நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ரெண்டு ஃபோர்ஸஸும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது. அடுத்த ஆண்டு யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதே இன்னைக்கு நமக்கு ஒரு கெஸ் பண்ண முடியாத ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்குது. ஸோ அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்காமல் நிதானமாக யோசிச்சு தான் அந்த டைரக்ஷனை நம்ம அனலைஸ் பண்ணி கன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ இப்படி பல விஷயங்கள் இன்னைக்கு ஓப்பன் ஹெண்டடாக இருக்கும்போது அடுத்த வருஷம் அந்த அளவுக்கு ஒரு போரிங் இயராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங் இயராக இருக்கும். ஆனால் அந்த எக்ஸைட்டிங் இயரில் கூட நம்ம ஓன் பண்ண வேண்டிய ஸ்டாக்ஸ் போரிங் ஸ்டாக்ஸாக தான் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பேசிக் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறேன், உங்களுக்கு எப்படி இன்னொரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத ஜான்வரி 1 அன்னைக்கு மார்னிங் 10 AM நம்ம ரிலீஸ் பண்ணுற வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஸோ நியூ இயரில் புது வீடியோவில் புது போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. எந்த ஸ்டாக் வெளியே போகும், எந்த ஸ்டாக் இருக்கும், உங்கள் கெஸ்ஸஸ் எல்லாம் நிறைய இருக்கும். உங்கள் கெஸ்ஸஸ் எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. இந்த வீடியோவே ஒரு இன்ட்ராக்டிவ் வீடியோ தான். இந்த இயர் ஃபுல்லாக நம்ம இன்ட்ராக்ட் பண்ண விஷயங்கள் பல இருக்குது, இன்னும் இன்ட்ராக்ட் பண்ண போகிற விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அந்த இன்ட்ராக்ஷனை இந்த வீடியோவில் ஜாலியாக பண்ணுவோம். இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. முடிஞ்ச உடனே உங்களுக்கு புது போர்ட்ஃபோலியோ வரும். புது போர்ட்ஃபோலியோவில் புது பொலிவோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.